Hi friends, natural life story my channel. தொடர்கதை பாகம் பதினேழு. சத்யன் ஒரு விதமாய் பார்த்துவிட்டு போனதை கூட கவனிக்கவில்லை. ஆனால் என்றேனும் என் மகனுக்கு இது தெரிய நேர்ந்தால் அவன் என்னை அடியோடு ஒதுக்கிவிடக் கூடும். சமீபத்தில் தான் அவன் தந்தையை இழந்து அவனை சார்ந்து நான் இருக்க நேர்ந்திருக்கும். இந்த நேரத்தில் மீண்டும் அவரால் முடிக்க முடியவில்லை. நான் அவருக்கு தெரியவிட மாட்டேன் அம்மா என்றாள் மதுரா உறுதியோடு. வேண்டுமானால் சத்தியம் என்றவளின் வாயை பொத்தி தடுத்தார் தாயார். உன்னிடம் எனக்கு முழு நம்பிக்கை இருக்கிறதம்மா. கூடவே இது வேறு யாருக்கும் தெரியாமல் மறைத்துப் போவது உனக்கும் நல்லதுதான். பின்னால் வேறு ஒரு வாழ்க்கை அமைகிறபோது இதனால் தடை எதுவும் நேராது இருக்கும் என்றார். நிராசையான பார்வையை வேறு புறம் திருப்பினாள் மதுரா. ஒரு கணம் பேச்சிழந்து நின்றுவிட்டு மதுராவின் முகவாயை தொட்டு தன் புறம் திருப்பினாள் மீனாட்சி. மெய்தான் சொல்கிறேன் மகளே. எந்தவித துக்கமும் நான் நினைக்கும் அளவு பெரிதல்ல குழந்தாய். அவன் அப்பா இறந்த பிறகும் இன்னமும் நான் உயிரோடு இருக்கிறேன் பார்த்தாயா? மகன் மகள் என்று அவர்களின் நல்ல வாழ்வுக்காக என்றும் மறைந்தவரின் விருப்பத்திற்காக என்றும் சூழ்ச்சிகள் வேறு செய்து கொண்டு கூடவே என்னுடைய நல்ல பெயருக்காக அதை மறைத்து கொண்டு என்றார் அவர் கசந்த குரலில். ஆனால் என்றென்றும் என் மகனுக்கு இது தெரிய நேர்ந்தால் அவன் என்னை அடியோடு ஒதுக்கிவிடக் கூடும். சமீபத்தில் தான் அவன் தந்தையை இழந்து அவனை சார்ந்து நான் இருக்க. மெய்தான் சொல்கிறேன் மகளே. எந்தவித துக்கமும் நான் நினைக்கும் அளவு பெரிதல்ல குழந்தாய். அவன் அப்பா இறந்த பிறகும் இன்னமும் நான் உயிரோடு இருக்கிறேன் பார்த்தாயா? மகன் மகள் என்று அவர்களின் நல்ல வாழ்வுக்காக என்றும் மறைந்தவரின் விருப்பத்திற்காக என்றும் சூழ்ச்சிகள் வேறு செய்து கொண்டு கூடவே என்னுடைய நல்ல பெயருக்காக அதை மறைத்து கொண்டு என்றார் அவர் கசந்த குரலில். வந்தே விட்ட பிறகு வரக்கூடுமா என்று சந்தேகம் என்ன வாழ்கிறது என்று எரிச்சலுடன் நினைத்தாள். ஏதோ நல்ல வேளையாக காலை காஃபி வேலையை அபிதா எடுத்துக்கொண்டாள் என்று தோன்றியது. ஆனால் அதிலும் ஆறுதல் அடைய முடியாமல் அவளையும் அவனையும் சேர்த்து நினைத்து வேதனைதான் மிச்சமாயிற்று. வேதனையை விழுங்கிக் கொண்டு.
தன்னுடைய முடிவுகளை எல்லாம் செயலாற்றினாள். முக்கியமாக சத்யன் எங்கே இருந்தாலும் எதிர்கோடில்தான் இருக்குமாறு கவனித்துக் கொண்டாள். என்ன காரணமோ சத்யனும் ஒதுங்கியே செல்லவும் அவளது எண்ணம் எளிதாகவே செயலாயிற்று. அடங்கிவிட்ட எரிமலை போல ஏதோ ஒருவிதமான அமைதியில் மூன்று தினங்கள் கழிந்தன. நான்காம் நாள் அதிகாலையில் மதுராவுக்கு ஒரு சின்ன சந்தோஷம். மனோகரன் ஓர் இரண்டு நிமிடம் அவளோடு பேசினான். அவளுடைய நலத்தை விசாரித்தான். தான் நன்றாக இருப்பதாகவும் வேலை மேல் கிரேடுக்கு மாற்றியிருப்பதாகவும் சொன்னான். கூட வேலை செய்யும் ஒருவரிடம் கன்னடம் பயில்வதாகச் சொன்னான். கொஞ்சம் கொஞ்சம் பேச வருவதாகவும் கூறினான். அவன் குரலில் இருந்த உற்சாகம் அவளையும் தொற்றிக் கொள்ள சிறு முறுவலுடனே வேலைகளைச் செய்தாள். முகத்தில் மகிழ்ச்சியுடன் மண்டியிட்டு பூச்செடிகளை நிரப்பிக் கொண்டு இருந்தவள் சற்றுத் தொலைவில் இருந்து சத்யன் ஒருவிதமாய்ப் பார்த்துவிட்டுப் போனதைக் கூட கவனிக்கவில்லை. உற்சாகத்தை மேலும் அதிகரிக்கச் செய்வது போல அன்று மத்தியானமே சிவா வந்து சேர்ந்தான். கூடவே அலைந்தபடி நொடிக்கொரு மதுரா ஆன்டியுடன் அத்தை வீட்டுக் கதைகளை எல்லாம் அளந்து முடித்தான். மாலையில் கட்டாயம் வருவதாகச் சொல்லி அவனை ஆயாவுடன் அனுப்பி வைத்தாள். ஆனால் வேலை முடிகிற சமயத்தில் கடைசி காட்டேஜில் ஒரு டீ ட்ரே கொண்டு வைத்துவிட்டுப் போ, ஸ்பெஷல் டீ என்று சொல்லி தனியாகப் போடச் சொல்லி வா என்று உத்தரவிட்டுச் சென்றாள் அபிதா. அபிதாவின் அதிகாரக் கட்டளைக்குப் பணிவது என்றால் மதுராவுக்கு இன்னமும் கூட கஷ்டமாகத்தான் இருந்தது. ஆனால் கேட்டரிங் படித்து முடித்து அதற்கு மேல் ஓட்டல் மானேஜ்மென்டில் பட்டம் பெற்று அங்கே பெரிய பதவியில் இருப்பவள். மேலே இரண்டு தளங்களின் பொறுப்பை அவள் வகித்தாள். பெண் வேலையாட்கள் அவளது ஆணைக்குக் கீழ்ப்பட்டவர்கள். எனவே பணிந்துதான் ஆக வேண்டிய நிலைமை அவளுக்கு. சுருக்கென்று குண்டூசித் தாக்குதலுடன் வரும் அதிகப்படி ஆணைகளையேனும் மறுக்க வேண்டும் போல இருக்கு அவளுக்கு. ஆனால் மறுத்தால் விதிமுறைகளை மீறியது என்று ஆகிவிடுமே. மேல் அதிகாரியை எதிர்ப்பது தப்புதானே. அபிதா இவள் மீது குறை சொல்வது என்றாலும் இவள் அபிதா மேல் புகார் செய்வது என்றாலும் இரண்டுமே சத்யனிடம் சென்றாக வேண்டும். எந்த வகையிலும் சத்யன் முன் நிற்கும் நிலை வரக்கூடாது என்ற பிடிவாதத்தால் அபிதா என்னதான் ஓட ஓட விரட்டினாலும் உதாசீனப்படுத்திப் பேசினாலும் பல்லை இறுகக் கடித்துக் கொண்டு வேலை செய்தாள் மதுரா. இப்பொழுதும் டிரேயில் பிஸ்கட் கப்புகள், சாஸ்கள், பால், சர்க்கரை, டீ ஜக்குகள் என்று அடுக்கும் போது கோபம் குமுறிக் கொண்டுதான் இருந்தது. காட்டேஜ்வாசிகளுக்குப் பணி புரியும் பொறுப்பு அவளுடையது அல்லவே. ஆனாலும் ஓர் ஆறுதல். அங்கே சிவா இருப்பான். அருமையான குழந்தை. அவனோடு பேசிக் கொண்டு இருந்தாலே களைப்பு பறந்து விடும். நித்யா வேறு வந்திருப்பதாகச் சொன்னான். அவளும் அன்பான பெண். அந்தஸ்து பார்க்காமல் பழகும் அவளிடம் சற்று நேரம் பேசிச் சிரிக்கலாம். உற்சாகத்துடனேயே நடந்து சென்று காட்டேஜுக்குள் நுழைகையில் ஆறுதல், மகிழ்ச்சி எல்லாமே அற்ப ஆயுளில் மறைந்து போயின. உள்ளே வா. வாயிலுக்கு வெகு அருகாமையிலேயே அபிதா உட்கார்ந்து கொண்டிருந்தாள். வசதி படைத்த கஸ்டமர்களிடம் அவ்வப்போது இனிமையாக உருவாய்ப் பேசிக்கொண்டு இருப்பது அபிதாவுக்கு வழக்கம்தான். ஆனால் இதிலிருந்து இன்று பார்த்து இங்கே இருக்க வேண்டுமா? இவள் முன்னே பேச்சாவது சிரிப்பாவது? உள்ளத்தின் சோர்வு உடலைத் தளரச் செய்தது. வாயிலைத் தாண்டி உள்ளே செல்கையில் கால் இடறியது. எவ்வளவோ முயன்றும் சமாளித்துக் கொள்ள முடியாமல் கையிலிருந்த டிரேயும் பாத்திரங்களும் டீபாயில் மோதி நொறுங்கி விழ அவளும் தொப்பென கீழே விழுந்தாள். அடடே என்று நித்யா எழுவது தெரிந்தது. ஆன்டி என்று சிவா ஓடி வருவதும் தெரிந்தது. இதையெல்லாம் மீறிக்கொண்டு அபிதாவின் உரத்த குரல் தீ மழை பொழிந்தது. கை கால் நிதானம் இல்லாவிட்டால் சொல்லித் தொலைப்பதுதானே? சும்மா சும்மா பாரில் போய் நிற்பது ஏன் என்று இப்போதல்லவா நன்றாகத் தெரிகிறது. சீச்சீ. மகா கேவலம். இந்த மாதிரி நாலு முட்டாள்கள் இருந்தால் இந்தப் பஞ்சவடியை இழுத்து மூடிவிட வேண்டியதுதான். இப்படியும் ஒரு பெண்ணா? சே. விழுந்த வேகத்தில் மதுராவுக்கு முழங்காலில் அடிபட்டிருந்தது. உள்ளங்கையில் சிராய்த்திருந்தது. இந்த வலியை விடவும் மற்றவர் முன் கீழே விழுந்த கேவலத்தால் மனது துடித்தது. இதைவிடவும் அபிதாவின் அநியாயமான குற்றச்சாட்டு வேதனையோடும் ஆத்திரத்தையும் ஊட்ட மறுத்துப் பேச வாயைத் திறந்தாள். ஆனால் அதற்குள்ளாக போதும் அபிதா. என்று சத்யனுடைய அழுத்தமான குரல். அவமானத்தால் உயிரே போய்விடும் போல ஆயிற்று அவளுக்கு.
சத்யன் எப்போது வந்தான்?
ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வாய் வாய்ஸ் கொஞ்சம் பேச சரியாக வர்றதில்ல. நான் பேச முயற்சி பண்ணும் இன்னும். ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இன்ஃபர்மேஷன் எல்லோருக்கும் போகும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.
சப்போர்ட் பண்ணுற எல்லோருக்கும் thank you for வாட்சிங். இன்னொரு கதையில் சந்திக்கலாம். Thank you.